வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு புதினா ரைஸ் தான். அதுவும் மார்னிங் லஞ்சுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரைஸ் இது. நம்ம புதினா துவையலெல்லாம் அரைச்சா சாப்பிட மாட்டாங்க. இந்தமாரி ரைஸில் நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டு கொடுக்கும்போது அவ்வளோ அருமையான டேஸ்ட் இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா, கடாய் அடுப்பில் வச்சாச்சு. குக்கர் வச்சுருக்கோம். இன்றைக்கி குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கரில் வந்து நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றியாச்சு தேவையான அளவு. இப்போது 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டாச்சு. அடுத்தது வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க ஒரு 2 பெரிய ஆனியனை வந்து இதில் போடுறேன். ரெண்டு ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும், நம்ம பொரியட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம புதினா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம காரம் எதுவும் போட போகிறது கிடையாது, வெறும் பச்சை மிளகாய் தான். அதனால் இந்த பச்சை மிளகாயையும் இதில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலராக வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு தக்காளி பழம் போட்டுக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடையெல்லாம் போடட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகா புதினா அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் போட்டுக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தேவையில்லை, நம்ம ஓரளவுக்கு குறை குறைந்து அரைச்சா போதும். இப்போ நல்லா பச்சை வாடையெல்லாம் போட்டோம். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணி வதக்குவோம். சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே வந்து விடக்கூடாது, கிண்டி ஒன்றும் அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம அப்பப்போ கிளறி விடுவோம். இப்போது இதில் வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா போட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இதில் வேறு எந்த மசாலாவுமே ஆட் பண்ணல.
இப்போது இந்த மசாலாலாம் வேகிறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றி நம்ம புதினா அரைச்சமில்ல அந்த மிக்சி ஜாரில் நம்ம தண்ணி ஊற்றி அதிலே பேஸ்ட் அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். இப்போது இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி போட வேண்டியதான். தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து இதில் போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு வந்து அரிசியை போட்டுட்டு நம்ம உடனே குக்கர் மூடக்கூடாது. தம் போடுற டைமில் தான் நம்ம மூடணும். அதனால் அரிசி இப்போது வேகட்டும். பார்த்தீங்களா, இப்போது இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம குக்கரை வந்து மூடி விட்டால் போதும். மூடி ஒரு 2 விசில் இருக்கு.
பார்த்திங்கன்னா நம்ம குக்கர் வந்து நல்லா 3 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம கேஸ் எல்லாம் இதானதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான புதினா சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்ம சாப்பாட்டு அரிசியில் தான் பண்ணியிருக்கோம். சூப்பராக வந்திருக்கு ரோல். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.